சரபேஸ்வரர் விதியால் வலிய வரும் துன்பங்களை விரட்டியடிக்கும் சக்தி சரபேஸ்வரருக்கு உண்டு. மனவியாதி, தீராத பிணி, தலைவிதியை மாற்றும் வல்லமை படைத்த சரபேஸ்வரர் என்று எல்லோரும் கூறுகிறார்கள். உங்கள் தலையெழுத்தை மாற்றி உங்களை சிக்கலிலிருந்து விடுவித்து அருள் புரிகிறார். தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்துக்கு அருகில் இருக்கும் திருபுவனம் என்னும் கிராமத்தில் அமைந்திருக்கும் ஸ்ரீ கம்பஹரேஸ்வரர் என்று அழைக்கப்படும் சரபேஸ்வரர். பிரசித்தி பெற்ற கோயில்களுக்கு மத்தியில் பக்தர்களின் நம்பிக்கையை அதிகம் பெற்றிருக்கிறது ஸ்ரீ சரபேஸ்வரர் ஆலயம். கலியுகத்தின் மனிதன் தன்னுடைய துன்பங்களை போக்கிக் கொள்ளவும் எல்லா ஆபத்துக்களிலிருந்து தப்பித்து கொள்ளவும் நாம் சரணடைய வேண்டிய ஒரே தெய்வம் சரபேஸ்வரர். இரண்யகசிபுவை வதம் செய்த நரா நாராயண நரசிம்மர் அவ அவ அவதாரமாக எடுத்து வதம் செய்து ஆத்திரம் அடங்காமல் திமிரிய நரசிம்மனின் உக்கிரத்தை தணிக்க அவரை விட உக்கிரமாக வெளிப்பட்ட சிவ வடிவமே சரபேஸ்வர வடிவம் ஆகும். மனிதன், பறவை, மிருகம் மூன்றும் சேர்ந்த கலவை சரபேஸ்வரர். தங்க நிற பறவையின் உடலும் இறக்கை இரண்டும் மேல் தூக்கிய நிலையிலும் நாலு கால்கள் கீழேயும் நாலு கால்கள் மேல் தூக்கியபடியும் வால் மேல் தூக்கியபடியும் தெய்வத்தன்மை கொண்ட மனித தலையும் சிங்கமுகமும் கொண்டு விசித்திரமாக அருள்பாலிக்கிறார். இவரின் சக்திகளாக விளங்குபவர்கள் பிரித்யங்கரா மற்றும் சூலினி தேவிகள். சரபேஸ்வரின் நெற்றிக்கண்ணிலிருந்து பிரித்திங்கரா தேவி தோன்றி நரசிம்மரின் உக்கிரத்தை அடக்கியதாக புராணங்கள் சொல்லுகின்றன. லிங்கபுராண குறிப்புகளும் சரபேஸ்வரரின் சக்தியை குறிப்பிட்டுள்ளது. இவர் நரசிம்ம கர்வ பஞ்சகமூர்த்தி என்றும் அழைக்கப்படுகிறார். சரபேஸ்வரர் அக்னி தெய்வமாக வணங்குகிறோம். அக்னி தத்துவமான கடவுள் என்றாலும் நம் கண்ணுக்கு புலப்படாத எதிரிகளை அழித்து நம்மை பாதுகாத்து அபயம் அளிப்பவர். இவரை அண்டினால் அனைத்து துன்பங்களிலிருந்தும் விடுதலை பெறலாம். கலியுக வரதனான சரபேஸ்வரரை வணங்கினால் பில்லி, ஏவல், சூனியம் போன்றவை தாக்கத்திலிருந்து முழுமையாக விடுபடலாம். தீவிரமான பிணிகளால் பாதிப்புக்கு உள்ளானாலும் அதிலிருந்து விடுபட சரபேஸ்வரரை அபயமடைந்தால் போதும் என்று பக்தர்கள் சொல்லுகிறார்கள். ஞாயிற்றுக்கிழமைகளில் வரும் ராகு காலமான மாலை நாலு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை உள்ள இந்த நேரத்தில் இவரை வழிபடுவது மிகவும் சிறப்பு. கண்ணுக்கு தெரிந்த தெரியாத எதிரிகள் அழிய இக்காலத்தில் இவரை வழிபடுவதும் சிறப்பு. செய்யும் செயல்களில் வெற்றி பெறவும் பிணிகள் நீங்கவும் சரபேஸ்வரரை வழிபாடு செய்யலாம். காரியத்தடைகள் அகல சூலினி தேவியை வழிபட வேண்டும். நம்மை சுற்றி இருக்கும் ஆபத்துக்கள் நம்மை நெருங்காமல் இருக்க பாதுகாப்பான வளையமாய் இருப்பது சரபேஸ்வரர் வழிபாடு. இதையெல்லாம் லைக் செய்யுங்கள். மீண்டும் நாளை சந்திப்பேன்.